எல்லாம் புகழும் இறைவனுக்கே. என்னுடைய பெயர் எம் சபாரத்தினம். வாணியம்பாடி தாலுகா அளவிலான வீட்டு வசதி சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கிறேன். என்னுடைய வினா என்னவென்றால், இஸ்லாம் என்றால் என்ன? மதமா அல்லது மார்க்கமா? மற்ற மதங்களில் சொல்லாதவை இதில் என்ன சொல்கிறது? மற்ற மதங்களில் சொல்லாதவை இதில் என்ன சொல்கிறது? விளக்கம்.
ஐயா சபாபதி அவர்கள் கேட்கிற கேள்வி, இஸ்லாம் என்பது மதமா அல்லது மார்க்கமா? இஸ்லாத்தில் என்ன சிறப்பாக என்ன இருக்குது, மற்ற மதங்களில் சொல்லப்படாத ஒரு விஷயம் என்ன இஸ்லாத்தில் இருக்குது என்று ஒரு கேள்வி கேட்கிறார். முதலிலே மதம் என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். மதம் என்பது இறை நம்பிக்கையோடு தொடர்புடையது. ஆக இறைவனை பற்றி பேசுவது, சடங்குகளை பற்றி பேசுவது, வழிபாடுகளை பற்றி பேசுவது, ஆன்மீக கருத்துக்களை பற்றி பேசுவது, மனித நேயத்தை பற்றி பேசுவது, கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை பற்றி, மெட்டாபிசிக்கல் திங்ஸ் என்று சொல்வார்களே, கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை பற்றி பேசுவது, இறப்புக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை பற்றி பேசுவது, இவைதான் மதம் என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இவையும் உண்டு, இவை அனைத்தும் இஸ்லாத்தில் உண்டு. இதற்கு அதிகமாகவும் இஸ்லாத்தில் உண்டு. இஸ்லாத்தை குறிப்பிடுகின்ற வார்த்தை குரானிலே தீன் என்ற வார்த்தையால் குறிப்பிடப்படுகிறது. தீன், தீன் என்றால் மார்க்கம், வழிமுறை. முஸ்லிம்கள் ஒருபோதும் மதம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதே இல்லை. மார்க்க அறிஞர்கள், மார்க்க கடமைகள், மார்க்க தீர்ப்பு, எதை எடுத்தாலும் மார்க்கம் தான் சொல்லுவாங்க. ஆக மார்க்கம் என்றால் வழிமுறை. என்ன வழிமுறை? இந்த உலகத்தில் அமைதியாக இருப்பதற்கான ஒரு வழிமுறை. ஏனென்றால் இஸ்லாம்னா அமைதின்னு அர்த்தம். இஸ்லாங்கிற வார்த்தைக்கு அமைதின்னு அர்த்தம். இந்த உலகத்திலே அமைதியாக இருப்பதற்கான ஒரு வழிமுறை, மறுமையிலே சோனத்தை சென்று அடைவதற்கான வழிமுறை. இந்த உலகத்தில் அமைதியாக இருக்கணும், மறுமையிலே சொர்க்கத்துக்கு போய் சேரணும். இந்த வழிமுறையை சொல்லிக் கொடுப்பது இஸ்லாம். அதற்கான எல்லா வழிமுறைகளையும் இஸ்லாம் சொல்லிக் கொடுக்குது. ஆக மனிதனுடைய எல்லா பிரச்சனைகளை குறித்து இஸ்லாம் பேசுகிறது. இதுல தான் முக்கியமாக இஸ்லாம் வேறுபடுது என்று நான் சொல்ல வேண்டும். மனிதனுடைய ஆன்மீக தேவைகளை பற்றி இஸ்லாம் பேசுகிறது. மனிதனுடைய சமூக பிரச்சனைகள், ஜாதி பிரச்சனையா இஸ்லாத்தில் அதுக்கு தீர்வு இருக்கு. பெண் அடிமைத்தனமா இஸ்லாத்தில் அதுக்கு தீர்வு இருக்கு. அடிமைத்தனமா அதற்கு இஸ்லாத்தில் தீர்வு இருக்கு. சோசியல் ஜஸ்டிஸா, சமூக நீதியா, அது பற்றி இஸ்லாம் பேசுகிறது. நான் ஒவ்வொன்றாக சொல்ல நேரம் எடுக்கும். அதே போல அரசியலை பற்றி இஸ்லாம் பேசுகிறது. அரசாங்கம் என்றால் எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்டவர்களை ஆட்சியில் அமர்த்த வேண்டும், எப்படிப்பட்டவர்களை அமர்த்தக்கூடாது, ஒரு அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இஸ்லாம் சொல்லுகிறது. பொருளாதாரத்தை பற்றி இஸ்லாம் பேசுகிறது. எப்படி சம்பாதிக்க வேண்டும், எப்படி செலவழிக்க வேண்டும், என்ன தொழில்கள் அனுமதிக்கப்பட்டன, என்ன தொழில்கள் அனுமதிக்கப்படாதது, இதை பற்றி விவரமா இருக்கு. ஏதோ மேலெழுந்த வாரியா சொல்ல நினைக்காதீங்க. ஒரு புதிய பொருளாதார கொள்கையை வகுக்கின்ற அளவுக்கு மிக தெளிவான விஷயங்களை இஸ்லாம் வைத்திருக்கு. ஆக ஆன்மீகம், அரசியல், பொருளாதாரம், எல்லாத்தையும் சமூகம் எல்லாம் பேசு. ஆகவே தான் நாம் இஸ்லாத்தை மார்க்கம் என்று சொல்கிறோம். மதம் என்ற வார்த்தையால் குறிப்பிடாமல் மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கற்றுத்தருகின்ற காரணத்தினால் அதனை நாம் மார்க்கம் என்று சொல்கிறோம். இப்போ அடுத்த கேள்வி கேட்குறீங்க, என்ன ஸ்பெஷலாக இருக்கு, மற்ற மதத்தில் இல்லாதது என்ன ஸ்பெஷலாக இஸ்லாத்தில் இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். இது விரிவாக பதில் சொல்ல வேண்டிய ஒரு கேள்வி என்றாலும் சுருக்கமாக சொல்கிறேன். முதலாவதாக நான் ஏற்கனவே சொல்லியது, இஸ்லாம் மதம் அல்ல மார்க்கம். இதுவே பெரிய வித்தியாசம். இஸ்லாம் மதம் அல்ல, ஒரு மார்க்கம், மனிதனுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் வழிகாட்டுது. ஆக இந்த விஷயிலே மற்ற மதங்களிலிருந்து இஸ்லாம் வேறுபடுகிறது. அடுத்தது, இஸ்லாம் எல்லா மனிதர்களையும் பொதுவாக சமமானவர்களாக இஸ்லாம் கருதுகிறது. உலக பார்வை கொண்டது இஸ்லாம். ஒரு முஸ்லீமாக இருப்பவன் ஒரு குளோபல் சிட்டிசனாகத்தான் இருக்க முடியும். அவன் உலக குடிமகனாகத்தான் இருக்க வேண்டும். உலகத்தை ஒரு சேர பார்ப்பது, ஏனென்றால் இந்த உலகம் முழுமையுமே படைத்தவன் இறைவன் தான். ஆகவே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கொள்கைக்கு செயலுடிவம் தருவது இஸ்லாம். ஆக இந்த விஷயத்திலே குறுகிய பார்வை இஸ்லாத்திற்கு கிடையாது. இந்த நாடு உயர்ந்தது, இந்த இனம் உயர்ந்தது, இந்த மொழி உயர்ந்தது என்று சொல்லக்கூடிய ஒரு பார்வை இஸ்லாத்திற்கு கிடையவே கிடையாது. அந்த வகையிலும் இஸ்லாம் வேறுபடுகிறது. அடுத்தபடியாக இஸ்லாம் என்பது ஒரு இயற்கை மார்க்கம், ஏன் நேச்சுரல் ரிலீஜன். நேச்சுரல் ரிலீஜனா என்ன சொல்றோம் நம்மன்னா, மனிதனால் பின்பற்ற முடியாத எந்த விஷயத்தையும் இஸ்லாம் பேசாது. மனித இயற்கையோடு எது ஒத்து போகுமோ அதை பற்றி தான் இஸ்லாம் பேசும். கேட்பதற்கு நன்றாக இருக்கும், ஆனால் பின்பற்ற முடியாது. பல கொள்கைகள் அப்படி இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு கண்ணத்தை அறைந்தால் மறு கண்ணத்தை காட்டுங்கள் என்று ஒரு தத்துவம் இருக்கிறது. இப்போ இஸ்லாத்தில் இந்த விஷயத்தில் இஸ்லாத்தினுடைய கருத்து என்னவென்று சொன்னால், மனிதன் செய்யக்கூடிய ஒரு தீர்வை சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? உன்னை ஒருத்தன் அடிச்சான்னா திருப்பியும் அடிக்கலாம். இப்போ ரோட்டில் போறீங்க, ஒரு திருடனோ ஒரு ரவுடியோ வந்து உங்களை அடிக்கிறான். அப்போ என்ன செய்யறது? திருப்பி தான் தாக்கி ஆகணும். ஆக திருப்பியும் தாக்கலாம். ரெண்டாவதாக நீங்கள் மன்னிக்கவும் செய்யலாம். மன்னிப்பது சிறந்த செயல் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஒலமன் சஃபர வ அஃபர ஃப இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர். பொறுமையும் மன்னிப்பும் வீரச் செயல் என்று குர்ஆன் சொல்கிறது. வீரச் செயல் என்று குர்ஆன் சொல்கிறது. மூன்றாவதாக தீமை செய்தவனுக்கும் நன்மை செய், தீமை செய்தவனுக்கும் நன்மை செய் என்று மூன்று வழியை சொல்கிறது. ஆக இந்த மூணும் எந்த சூழ்நிலையில எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சுக்கிடுங்க. சில சமயங்கள்ல திருப்பி தாக்கி தான் ஆகணும். ரோட்டில் போறவனை பார்த்தா ஐயா மன்னிக்கிறேன், நல்லா அடிப்பா போட்டு அடி அடின்னு அடி, இன்னும் கொஞ்சம் அடி என்று சொல்ல முடியாது அவனிடத்துல, இல்லையா? அவனை திருப்பி தாக்கலன்னு சொன்னா அது போன்ற ரவுடிகள் உலகத்தில் உருவாகி கொண்டே இருப்பார்கள். மன்னிக்க வேண்டிய தருணங்கள் வரும், அப்போ மன்னிக்கணும். சில சமயங்கள் தீமைக்கு பதிலாக நன்மையும் நாம் செய்ய வேண்டும். ஆக இதுதான் இயற்கை மார்க்கன்றோம். அதே மாதிரி இஸ்லாம் துறவரத்தை விரும்புவதில்லை, தன்னைத்தானே வருத்திக் கொள்வதை இஸ்லாம் விரும்புவதில்லை, தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக் கொள்வதை இஸ்லாம் விரும்புவதில்லை. இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். தன்னைத்தானே வருத்திக் கொள்வதில்லை. ஆக இயற்கையோடு இணைந்த ஒரு மார்க்கம். அடுத்தபடியாக இஸ்லாம் புரிந்து கொள்வதற்கு மிக எளிதான மார்க்கம். இஸ்லாமிய கருத்துக்களை புரிந்து கொள்வதற்கு தலையை பீத்துக் கொள்கிற தத்துவார்த்தங்கள் இஸ்லாத்தில் கிடையாது. எந்த ஒரு பாமரனும் கூட இஸ்லாத்தின் கருத்துக்களை மிக எளிமையாக அவனால் புரிந்து கொள்ள முடியும். ஆக புரிந்து கொள்வதற்கும் எளிது, பின்பற்றுவதற்கும் அது எளிதானது. அடுத்தபடியாக இஸ்லாம் விஞ்ஞானத்திற்கு உற்சாகம் அளிக்கிற மார்க்கம். இஸ்லாம் விஞ்ஞான கருத்துக்களோடு எங்குமே மோதுவதில்லை. நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மைகளுக்கும் இஸ்லாத்திற்கும் எங்குமே மோதலில்லை. இது நன்றாக யாரும் படித்தாலும் சவால் விடலாம். ஒரு நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மை குரானோடு மோதுவதாக யாருமே காட்ட முடியாது. நிரூபிக்கப்படாத உண்மைகள் மோதும். உதாரணத்திற்கு டார்வின் தியரி, அது நிரூபிக்கப்படாத உண்மை, அது மோதலாம். ஆக விஞ்ஞானத்திற்கு ஏற்புடைய மார்க்கம், மூட நம்பிக்கைகள் இல்லாத மார்க்கம். சகுனம் கிடையாது, ஜோதிடம் கிடையாது, நல்ல நாள் கெட்ட நாள் கிடையாது, சூனியம் கிடையாது, இவையெல்லாம் இல்லாத ஒரு மார்க்கம். ஆக மூட நம்பிக்கைகள் இல்லாத மார்க்கம். ஆக நான் சொல்லியது வித்தியாசமானது எந்த வகையில் என்றால், ஒன்றே இஸ்லாம் ஒரு மார்க்கமாக இருக்கிறது, மதமாக இல்லை என்பது ஒரு கருத்து. இஸ்லாத்தினுடைய உலகளாவிய கண்ணோட்டம், யூனிவர்சல் அவுட்லுக் என்பது ஒன்று. இஸ்லாம் இயற்கையான மார்க்கம் என்பது ஒன்று. இஸ்லாம் புரிந்து கொள்வதற்கு எளிமையான மார்க்கம் என்பது ஒன்று. இஸ்லாம் விஞ்ஞானபூர்வமான மார்க்கம் என்பது ஒன்று. மூட நம்பிக்கைகள் இல்லாத மார்க்கம். இவ்வளவு வித்தியாசம் இருக்கு.